8th Pay Commission உடைய பெனிஃபிட் ஜனவரி 2026 முதல் கிடைக்கும்னு இந்த வருடம், அதாவது ஜனவரி 2025லே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு முன்னாள் முப்படை சார்ந்தவர்கள், மத்திய அரசு ஊழியர்களுக்குமே ஒரு சந்தோஷமான செய்தி வெளிவந்தது என்பது உண்மைதான். ஆனா இதுவரைக்கும் அந்த டிஓஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை கூட இன்னும் ஃபைனல் பண்ணவில்லை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அது மட்டும் இல்லாம 8th பே கமிஷனுடைய அப்டேஷன் இப்போ வரைக்கும் பிரசன்ட் சுச்சுவேஷன்ல எந்த அளவுக்கு இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்குது, இதனுடைய அப்டேட் என்ன இருக்குது, எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம Army Welfare News Tamil YouTube சேனலோடைய இந்த கீழே கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். கூடவே ஆதரவை வழங்குகின்ற முன்னாள் முப்படை சார்ந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.